Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கத்தரிக்காய் வதக்கல் செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா நமக்கு சாப்பாடு தொட்டுக்கிறதுக்கும் நமக்கு சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி சாப்பாட்டில் பரட்டி சாப்பிட்டாலும் நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது செய்யறதுக்காக வடைச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே கொத்தமல்லி இலையும் கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன். அந்த ரெண்டையுமே நம்ம எண்ணெயிலே சேர்த்துக்கலாம். அப்போ வந்து நமக்கு நல்லா வாசமாக இருக்கும். அதுக்காக தான். இப்போ பார்த்திங்கன்னா கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் 2 பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன். அதை போட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஓரளவுக்கு வந்து வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதே சேர்த்துக்கலாம். ரொம்ப தக்காளி வேண்டாம். ஒரு சின்ன தக்காளியாக வந்து ஒரு தக்காளி சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்ம சாப்பாட்டில் பரட்டி சாப்பிட்டாலும் அது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூட கொஞ்சம் நிறைய பூண்டு தட்டி சேர்த்துக்கிட்டாலும் நமக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்தது இது கூட வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து தக்காளி நல்லா வதங்கட்டும். அவ்வளோதான் பாருங்கள், தக்காளி வந்து இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து மசாலாவெல்லாம் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து தனி மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். அடுத்தது குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பரட்டி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அது 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அடுத்தது தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நம்ம அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லாவே வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இதில் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம எல்லா கத்திரிக்காயும் சேர்த்தாச்சு. இவ்வளோ கத்திரிக்காய்க்கு நம்ம ஒரே ஒரு சின்ன தக்காளி தான் சேர்த்துருக்கோம். அந்தளவுக்கு சேர்த்தாவே நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது இதை நல்லா வதக்கி விட்டுட்டு வேகறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு வந்து நமக்கு இந்த தக்காளி வெங்காயத்தோடு சேர்த்து கத்திரிக்காய் நல்லா வதங்கினா தான் நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம உடனே எடுத்த உடனே தண்ணி ஊற்றுறத விட இந்த மாதிரி கொஞ்சம் வதக்கிட்டு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு ஓரளவுக்கு வந்து நல்லாவே வதங்கிருச்சு. அவ்வளோதான். இப்போ அடுத்தது வந்து நம்ம வேகறதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து நம்ம ரொம்ப ஊற்ற வேண்டாம். கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு நம்ம ஊற்றினாவே போதும். இல்லை நமக்கு கொஞ்சம் குழச்சி வேணும் அப்படின்னா ஒரு அரை டம்ளர் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். நமக்கு வந்து இந்த தண்ணியில் வந்து இந்த கத்திரிக்காய் வெந்து தண்ணி சுண்டுனோடனே நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மூடி போட்டு நம்ம வந்து வேக வச்சிடலாம். ஓரளவுக்கு நல்லாவே வேகட்டும்.
அவ்வளோதான் பாருங்கள், நமக்கு கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்கிருச்சு. நம்ம வந்து இனி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இனி வேணாலும் நம்ம இதுக்கு மேலே கொத்தமல்லி கருவேப்பிலை தூவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம். இதே இது தேங்காய் எண்ணெய் நம்ம செய்கிறோம் அப்படின்னா அது வந்து இன்னுமே நல்லா வாசமாக இருக்கும். நமக்கு தேங்காய் எண்ணெய் வேணால் நம்ம தேங்காய் எண்ணெய் செஞ்சுக்கலாம். இது வந்து நம்ம கூட்டு மாதிரி வேணும் அப்படின்னா இது கூட தேங்காய், சீரகம், பூண்டு, பச்சை மிளகாய் வந்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிட்டு நம்ம அதையும் சேர்த்துட்டோம் அப்படின்னா அவியல் மாதிரி கிடைக்கும் நமக்கு. அப்படி கூட நம்ம செய்யலாம். அதே மாதிரி இந்த கத்திரிக்காய் கூட உருளைக்கிழங்கு ஒன்று கட் பண்ணி போட்டு செஞ்சாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் பொரியல் வந்து இந்த மாதிரி செஞ்சு பருப்பு சாதத்து கூட சாப்பிடணும். பருப்பரிசி சாப்பாடு, கோயம்புத்தூர் ஸ்பெஷல் சாப்பாடு இருக்குல்ல, அது கூட சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.